கவியின் அசிரியல் டிவி வழங்கும் ஞானதான நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் சுந்தரகாண்ட மகிமை வணக்கம் கவியின் அசிரி டிவி வழங்கும் ஞானதானம் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் அருளுடன் ஆய்வுரை வழங்குபவர் கலைமாமணி ஸ்ரீ கவி பேர் அருளால் அருளியவர் முகச்சித்தர் மூத்த தமிழறிஞர் கைலை மாமணி டாக்டர் கவி முரளி கிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள் ராவணன் சீதை முன் பேசிய வார்த்தைகளை கேட்டு துடைத்து ராமா ராமா என்றபடி சொன்ன சீதை வந்திருக்கிற அனுமன் சீதைக்கு தெரியாது ஏற்கனவே அவனை அரக்கனுடைய என்று சீதை கவனிக்கிறார் ராம நாமத்தின் மகிமையாய் ராவண இலங்கையை நரகமாய் செய்து ராவண சேனையை நசுக்கி அழித்தவுடன் ராமனை தியானித்து சீதை இருக்கின்ற அசோக வனத்தினுள் ராவண அரக்கிகள் யாரும் அறியாதபடி ராம நாமத்தை ஜபித்தபடி அரக்கன் ராவணன் சீதை முன் பேசிய ரணமான வார்த்தைகளை கேட்டு துடைத்து ராமா என்றபடி ராவணன் சென்றபின் சீதையின் முன் தோன்றியே ராமனின் தூதன் நான்தான் என்றாயே ராமாராம் ராமாராம் சீதாராம் ராமராம ராம ஜெய அனுமந்தராம் பிரம்மாண்டத்தின் அதிபதியே சக்தி காளி இன்றும் மேகாந்தத்தின் எழிலே தாயே ஏகாந்த காளி கன்றுக்கு பசுவேன பால் சொரிபவளே கருணாமய கா ராமநாமத்தின் மகிமையாய் ராவண இலங்கையை நரகமாய் செய்து இராவண சேனையை நசுக்கியே அழித்தவுடன் அழிச்சாச்சு அனுமன் சொல்லுவேனோ நான் தான் அழிச்சேன்னு நான் தான் பறந்து போனேன் தீக்கிரையாக்கினேன் அழித்தேன் இல்லை ராமனை தியானித்து பின்னால் சொல்கிறாங்க ராமனை தியானித்ததாக தான் அழித்தேன் இல்லையா ராமனை தியானித்து சீதை இருக்கின்ற அசோக வனத்தினுள் ராவண அரக்கர்கள் யாரும் அறியாதபடி ராமநாமத்தை ஜபித்தபடி அரக்கன் ராவணனி சீதை முன் பேசி அங்கே அரக்கன் வந்து பேசிட்டு போற மரத்து மேலே உட்கார்ந்துருக்கார் எல்லாத்தையும் கேட்க அவள் கத்திரலாமான்னு இருக்கு ராவணன் கழுத்தை பிடிச்சி நெருத்தில்லாமான்னு இருக்கு இப்போ சொன்னால் சீதை செழுமாக இருக்குவா ஏற்கனவே வந்திருக்கிற அனுமன் சீதைக்கு தெரியாது ஏற்கனவே அவனை பார்த்தோம்னா அரக்கனுடைய மாயாவிதானந்தான் என்று சீதையை கவனிக்கிறார் இரணமான வார்த்தைகளை கேட்டு வார்த்தைகள் சுடும் இல்லையா கல்லடி படலாம் சொல்லடி படக்கூடாது சொல் சுடும் ஒரு சொல் சுடும் ஒரு சொல் எழும் இரணமான வார்த்தை கேட்டு துடித்து ராமா ராமா என்று ராவணன் சென்ற பின் சீதையின் மின் தோன்றிய ராமனின் தூதன் நான் என்றாய் குதிச்சவுடன் அவளுக்கு புரியல இது வந்து ராவனுடைய மாயாவித்தனமாக இருக்குமோ ஆனால் மாயாவிக்கு எப்படி ராமநாமம் உள்ளான் என்றவுடன் இதுவரை ராமனுக்கும் சீதைக்கும் தெரிந்த ரகசியங்களை சொல்கிற அனுமன் ஒரு புருஷம் கொண்டாட்டி ரகசியத்தை மூணாவது ஆள் கிட்ட சொல்லாம ராமன் யாரை நம்பி சொன்னான் சுக்கிரீவன்கிட்டவா வாலிக்கிட்டவா அனுமன் கிட்ட சொன்ன காரணம் நைஷ்டிக பிரம்மச்சாரி அனுமன் அவனிடம் சில விஷயங்களை சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறான் அது சொன்னவுடன் தான் இவன் ராமனுக்கு நிகரானவன் என்று சீரை மழப்பாங்க நினைக்கிற அப்போதுதான் சீரை சுழா நீ ராவண இலங்கையை நரகமாய் செய்து ராவண சேனையை நசுக்கியை அழித்தவுடன் ராமநாமத்தின் மகிமையாய் ராவண இலங்கையை ராவண சேனையை நசுக்கிய அழித்தவுடன் ராமனை ஜானித்து சீதை இருக்கின்ற அசோகவனத்தினுள் ராமனை ஜானித்து சீதை இருக்கின்ற அசோகவனத்தினுள் ராவண அரக்கிகள் யாரும் அறியாதபடி ராமநாமத்தை ஜபித்தபடி ராவண அரக்கிகள் யாரும் அறியாதபடி ராமநாமத்தை ஜபித்தபடி ராவணன் சீதை முன் பேசிய ரணமான வார்த்தைகளை கேட்டு துடித்து ராவணன் சீதை முன் பேசிய வார்த்தைகளை கேட்டு துடித்து ராமா ராம என்றபடி ராவணன் சென்ற பின் தீதை முன் தோன்றியே ராமனி தூதன் நான்தான் என்றாயே ராமா ராமா ராமனி தூதன் நான்தான் என்றாயே ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அது மட்டும் இல்லாம எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க